நம்ம மைக்ரோஸ்கோபிக் வீடியோ போடுறதுல அக்கா potato chips வந்து பாருங்கள் அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருந்து, சரின்னு நானும் ஒரு Lays பேக்கெட் வந்து வாங்கிட்டேன். இதில் இருக்கக்கூடியதும் potato chips தான். இதை வந்து நம்ம வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா வந்து மசாலா எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு. இப்படி தான் இருக்குது நம்ம நேராக பார்க்குறதுக்கு. இப்போ இதை ஒன்று மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஸ்லைடில் வந்து வைக்கிறோம். வச்சுட்டு நம்ம வந்து லைட் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ செக் பண்ணி பார்ப்போம். பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது. ஏதோ தண்ணி இருக்கிறது மாதிரி இருக்குல்ல. ஆக்சுவலி அது என்னென்னா இதெல்லாம் ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. ஸோ அந்த ஆயில் தான் அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா கலர்லாம் கொஞ்சம் அங்கங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது, கொஞ்சம் எல்லோ இருக்குது, கொஞ்சம் ரெட்டு, இந்த மாதிரி மாறி மாறி இருந்துச்சு. சைடில் என்னமோ புழு மாதிரி தெரியுது அப்படின்னு கொஞ்சம் கவனமாக பார்த்தேன். ஆனால் அது அப்படியெல்லாம் இல்லை. அது வந்து அந்த சிப்ஸில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன ஒரு பார்ட்டு தான். மற்றபடி நம்ம வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கலரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ரெட் கலரில் அப்படியெல்லாம் இருந்தது. அதுவுமே வந்து அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர்லாம் ஆட் பண்ணியிருக்காங்கல்ல, அதுதான் நமக்கு அந்த மாதிரி தெரியுது. நானும் நல்லா தேடி தேடி பார்த்தேன், ஏதாவது ஜெம்ஸு இல்லைன்னா ஏதாவது புழுக்கள் அந்த மாதிரி இருக்கான்னு. அப்படிலாம் எதுவும் இல்லை. நார்மலாக அதில் இருக்கக்கூடிய அந்த மசாலாஸ் அதுதான் நமக்கு வந்து தெரியுதே தவிர வேறு எதுவும் இல்லை. இப்படி தான் இருக்குது மைக்ரோஸ்கோப்பில் வந்து பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.